மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாடு சுயமரியாதை மண், இந்தியா முழுமைக்கும் இது தெரியும். சுயமரியாதை இல்லாதவர்களுக்கு, அதை புரியாதவர்களுக்கு அது தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. கடந்த வாரத்திலே உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு கூட நம்முடைய மாநில சுயாட்சியை உறுதிப்படுத்துகின்ற தீர்ப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன். உச்சநீதிமன்றமே அதை செய்திருக்க கூடாது, தகுதி இல்லை என்று சொன்ன பின், எங்கள் ஊர் பகுதிகளிலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், பந்தியிலேயே உட்காருவதற்கு அனுமதி கிடையாது, இலை ஓட்டை என்று சொல்லுவதற்கு நீ யார் என்று கேட்பார்கள். அதை போல சம்பந்தப்பட்டவர் 3-4 நாட்களாக பல இடங்களிலே சென்று பல விஷயங்களை அதை போன்று பேசிக் கொண்டிருக்கின்றார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 110 விதியின் கீழே அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பு ஒரு கட்சிக்கான உரிமை சம்பந்தப்பட்டதல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமான உரிமை சம்பந்தப்பட்டதல்ல, இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்குமான சம்பந்தப்பட்டது இந்த அறிவிப்பு. இப்போதைய பிரதமர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது மாநில சுயாட்சி பேசியவர் தான். டெல்லிக்கு சென்று விட்டால் அதை மறந்து விடுகிறார்கள். அதை அவ்வப்போது ஞாபகப்படுத்த வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் இந்த தீர்மானத்தை, இந்த அறிவிப்பை சரியான நேரத்திலே குழுவை அறிவித்து செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு மக்கள் மத்தியிலே எங்கே தமிழ்நாட்டு மக்களை அடகு வைத்து அடிமைப்படுத்துவதற்கு ஒப்பந்தம் போட்டு விடுவார்களோ என்ற சந்தேக சூழ்நிலையில் மாநில சுயாட்சியை நாங்கள் விட்டு என்று உறுதிப்படுத்துவதற்காக இதை கொண்டு வந்திருக்கிறார். மத்திய ஒன்றிய அரசை பொறுத்தவரை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லிக்கொண்டு எல்லாவற்றையும் அப்படி செய்ய முடியாது என்பதை முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பேச்சிலே சொல்லி இருக்கின்றார். ஏன் புதிய தேசிய கல்விக் கொள்கையே மாநில சுயாட்சியை பறிப்பதுதான், அதை ஒப்புக்கொள்ள முடியாது என்று நாம் உறுதியாக இருக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய கல்வி இந்தியாவிலேயே ஒரு சிறந்த கல்வியாக நிரூபிக்கப்பட்ட பின், ஒன்றிய அரசாலே உறுதிப்படுத்தப்பட்ட பின், புதிய கல்விக் கொள்கையை ஏற்று எதற்காக நம்முடைய கல்வித்தரத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும்? அந்த கேள்விக்கு அவர்களிடத்திலே பதில் கிடையாது. தமிழகத்தினுடைய வரலாறு என்பது 5000 ஆண்டுகளுக்கு முந்தையது. இன்றைக்கு அகழ்வாராய்ச்சியிலே தோண்டி எடுத்திருக்கிறோம், அதை நிரூபித்திருக்கிறோம். தமிழ்நாடு சொல்வதை ஒன்றிய அரசு மற்ற மாநிலங்களுக்கு அமல்படுத்த வேண்டும். அதை அமல்படுத்தினால் இந்தியா முன்னேறும்.
மாநில மக்களோடு நேரடி தொடர்பு கொண்டது. கல்வியாக இருந்தாலும் சுகாதாரமாக இருந்தாலும் அந்த விஷயங்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்றிய அரசு தேர்தலை நடத்துங்கள், நாட்டினுடைய பாதுகாப்பை பாருங்கள், வெளிநாட்டு கொள்கையை வகுத்துக் கொள்ளுங்கள், வெளியுறவுத்துறையை நிர்வகியுங்கள். ஆனால் மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை யார் தேர்ந்தெடுத்தார்களோ அவர்கள் தான் எங்களையும் தேர்ந்தெடுத்தார்கள். ஆக வேற நாட்டிலிருந்து எங்கேயாவது எங்களை தேர்ந்தெடுத்தாங்களா? அதே மக்கள் தான் எங்களுக்கும் வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது எங்களை முடக்குகின்ற அந்த முயற்சியை எதற்காக நீங்கள் செய்ய வேண்டும்? இது எங்களுடைய மண், எங்களுடைய மக்கள், இது எங்களுடைய சட்டமன்றம், எங்களுடைய மக்களுடைய நன்மைக்காக நாங்கள் சட்டம் இயற்றுவோம். அதை தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட உரிமைகளை உறுதிப்படுத்துகின்ற விதத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த அறிவிப்பை செய்திருக்கின்றார், இந்த குழுவை போட்டிருக்கின்றார். அத்தனையும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் வரவேற்று அமர்கின்றேன்.